வணக்கம். இன்றைய காணொளியில் ஐடி LokOS அப்ளிகேஷனில் எப்படி லாக்இன் செய்வது என்பதை கற்றுக்கொள்வோம். நான் கிளிக் செய்கிறேன். இங்கே நாம் இரண்டு வகையான தாவல்களை பார்ப்போம். முதலில் செய்ய வேண்டியது தொடங்குதல். ஐடி இங்கிருந்து உள்நுழைய வேண்டும். கீழே நீங்கள் இப்போது சேருங்கள் பொத்தானை காண்பீர்கள். திங்கள் முதல் வெள்ளி வரை கணக்காளர்கள் தங்கள் பிரச்சினைகளை காட்டக்கூடிய ஜூம் அழைப்பு உள்ளது. தொழில்நுட்ப குழு அதை சரி செய்யும். அப்போ நீங்க பன்னிரண்டு மணியிலிருந்து இந்த அழைப்பில் சேரலாம். நீங்கள் இங்கிருந்து மொழியை தேர்ந்தெடுக்கலாம். இங்கே ஆங்கிலம் தானாகவே தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இதனுடன் உங்கள் உள்ளூர் மொழியையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். எனவே உங்கள் உள்ளூர் மொழி எதுவாக இருந்தாலும் அதை தேர்ந்தெடுக்கலாம். எனக்கு இந்தி நன்றாக புரியும். நான் இந்தி மொழியிலேயே பேசுவேன். நான் இந்தியில் கிளிக் செய்து பின்னர் சமர்ப்பி என்பதை கிளிக் செய்தேன். ஆம் என்பதை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நாம் மேலும் தொடர்வோம். நீங்கள் விரும்பும் அனைத்து வகையான தாவல்களையும் காண்பீர்கள். சுய உதவிக்குழு கணக்காளர், ஓ கணக்காளர், ஓ சுய உதவிக்குழு பரிவர்த்தனை ஒப்புதல் அளிப்பவர், சிஎல்எஃப் கணக்காளர், சிஎல்எஃப் சுய உதவிக்குழு பரிவர்த்தனை ஒப்புதல் அளிப்பவர், சிஆர்பி. இப்போது நீங்கள் எந்த ரோல் ஐடியை உள்நுழைய விரும்புகிறீர்கள் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போது நான் ஏசெச்இ புத்தக காப்பாளர் ஐடியில் உள்நுழைய வேண்டியிருப்பதால் ஏசெச்இ புத்தக காப்பாளர் என்பதை கிளிக் செய்வேன். இங்கே நீங்கள் பயனர் பெயரை தட்டச்சு செய்ய வேண்டும். என்னுடைய பயனர் பெயர் H R underscore underscore Sunita. உங்கள் பயனர் பெயர் எதுவாக இருந்தாலும் H P I தட்டச்சு செய்யவும். நீங்கள் பயனர் பெயரை நகலெடுக்கலாம். உங்கள் இயல்பு நிலை கடவுச்சொல் பயனர் பெயர் O S AdWords இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று போல இருந்தால் இங்கே ஒரு கான் ஐகான் கொடுக்கப்பட்டுள்ளது. கடவுச்சொல்லை உள்ளிடுவதில் எந்த தவறும் ஏற்படாமல் இருக்க இந்த ஐகானை கிளிக் செய்வதன் மூலம் உங்கள் கடவுச்சொல்லை பார்க்கலாம். நாம் சைன் இன் என்பதை கிளிக் செய்தவுடன் நமது ஐடி உள்நுழைந்துவிடும். இங்கே நாம் பின் ஐ உருவாக்குவோம். நாம் நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு பின். மேலும் நாம் நமது ஐடியை மீண்டும் மீண்டும் உள்நுழைய வேண்டிய அவசியமில்லை. நாங்கள் எங்கள் ஐடியில் மீண்டும் மீண்டும் அதே பின்னை பயன்படுத்தி உள்நுழைந்து கொண்டே இருப்போம். நான் எனது பின்னை உருவாக்கிவிட்டேன். நீங்கள் எந்த கணக்கை உருவாக்கினாலும் உங்களுக்கான சொந்த ஐயம் உருவாக்க வேண்டும். இங்கே நீங்கள் பின் குறியீட்டை உள்ளிட வேண்டும். அதே பின்னை கீழே உறுதிப்படுத்த வேண்டும். நாம் ஜெனரேட் என்பதை கிளிக் செய்வோம். எங்கள் ஐடி உள்நுழைந்துள்ளது.